நிறைய இதில் என்ன என்னை கூப்பிட்ருப்பாங்க. இந்த குக்கு வித்து கோமாளிலேயும் நான் வந்தேன். அது ஒருத்தர் உங்களுக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னாரு. இது பரவாயில்ல, டான்ஸ் வெர்சஸ் டான்ஸ்னு ஒரு பகுதி, அதுலேயும் நான் போய் அங்கே வந்து கேட்டார். அவங்க குஷ்பு மேடமுடைய வீட்டுக்காரர் வந்து சுந்தர் சி வந்தார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க எங்கன்னாரு. பாருங்க, உட்காந்து பாருங்க, மாதவி ஆடிய நா நாடகத்தை நீ பார்த்துருக்கிறாயா, சிலப்பதிகாரத்தை எடுத்து சொல்லுவேன். குக் வித் கோமாளின்னு விட மாட்டேன். இப்போ நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, தாய்மார்கள் சமைக்கிறவங்க ரொம்ப பேர் இருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். முருங்கைக்காய் இருக்குல்ல, முருங்கைக்காய் வந்து நம்ம வந்து குழம்புல, சாம்பாரில், புளிக்குழம்புல, கூட்டெல்லாம் வைப்போம், தனியாக போடுவோம். அது எவ்வளவு அளவு வெட்டணும் எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளவு அளவு வெட்டணும்? ஒன்றரை இஞ்சி, ரெண்டு இஞ்சி. நான் என்ன ஏலக்கடையை நடத்திட்டு இருக்கேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இந்த வாயளவு வைக்கணும், தெரியுதா? சாப்பிட்றதுல மனுஷன் சில வீட்டில் புல்லாங்குழல் மாதிரி போட்டு விட்டுருவாங்க, எடுத்து கிருஷ்ணமரபாத் மாதிரி வாசிக்கிட்டு இருக்கணும். இதுதான் அளவு. இப்போ சமையல் பண்ண சொல்லி கொடுக்குறப்ப நீங்கள் பெண்களுக்கு மிரட்டி மிரட்டிலாம் சொல்லி கொடுக்கக்கூடாது. ஏ இதுதானப்பா, இதுக்கு மேலே என்ன வேணும், இது மாதிரி சொன்னால் போதுங்க. அதுக்காக தான் நம்ம அங்கே போகிறோம்.